நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோ பதிவில் தரமான இரண்டு மாடுகளோட விற்பனை தாங்க பார்க்க போகிறோம். ஒரு தலையீத்து மாடு, ஒரு இரண்டாம் ஈத்து மாடு விற்பனைக்கு வந்திருக்கேன். வீடியோ முழுமையாக பாருங்கள். அப்போ அந்த மாடோட விலை என்ன, அட்ரஸ் எங்கே இருக்கலாம் நீ தெரிஞ்சுக்க முடியும். King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு ஒன்று கூட நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போது நீங்கள் முதலாவதாக பார்த்துட்டு இருக்க மாடு ஜெர்சி மாடுங்க. மாடு வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாவது ஈத்து மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. ஜெர்சியில் சுத்த சவலியில் வீட்டுக்கேற்ற ஒரு பக்காவான மாடுங்க. பல்லு கடைப்பல் முளைப்பு தாங்க. மாடு நல்ல முகச்சந்தத்தில் நல்ல மடிசெட்டில் இருக்குதுங்க. 9 மாதம் சனையாக இருக்குதுங்க. இன்னும் கன்று ஈன ஒரு வாரத்தில் கன்று ஈனும் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. அதிகபட்சம் வந்து பார்த்தீங்கன்னா 10 நாளைக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா கன்று ஈன்றுங்க. மடியும் நல்லா ஃபுல்லாக மடி எடுத்துருக்குதுங்க. நல்ல ஒரு தெளிவான மாடாக இருக்குதுங்க. சுழி சுத்தமான மாடுங்க. மாட்டில் எந்த ஒரு குறையுமே கிடையாதுங்க. இன்னும் ஒரு வாரம் ஆகுன்ற பட்சத்தில் நல்லாவே மடி வைக்கும். இரண்டாம் ஈத்தில் ஒரு நல்ல கறவைத்திறன் எதிர்பார்க்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இந்த மாட்டோட கறவைத்திறன் தலையீத்தில் வந்து பார்த்தீங்கன்னா 12 லிட்டர் வரைக்கும் கறவை கறந்துருக்குதுங்க. இந்த ஈத்துலேயும் தாராளமாக அதே கறவைத்திறனை எதிர்பார்க்கலாம். ஏன்னா அந்தளவுக்கு நல்லா மடி இருக்குதுங்க. இன்னும் மடி தோல் ஊசலாக இருக்குது. அது இல்லாமல் மாட்டோட பால் நரம்பு பாருங்கள், நல்லா தரமாகவே இருக்குதுங்க. அதனால் நல்ல ஒரு கறவைத்திறன் எதிர்பார்க்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. குணம் ரொம்ப சாதுவான குணம் தாங்க. குணத்தில் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. விவசாயிகள் இடத்துல வளர்க்கப்பட்ட மாடுங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா ரூபாய் 49,500 சொல்லியிருக்காங்க. தேவைன்றவங்க மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. ஒரு நல்ல தரமான மாடாக இருக்கணும். ஒரு 12-13 லிட்டர் கறவைத்திறன் கேரண்டியாக வேணும். வீட்டு வளர்ப்புக்கு ஏற்ற ஒரு பக்காவான மாடாக இருக்கணும். நல்ல மடிசெட்டில் வேணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாடு நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாங்க. அடுத்ததாக இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா தலையீத்து மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நல்ல சைஸு கிடாரிங்க. தலையீத்து இன்னும் பல்லே வந்து பார்த்தீங்கன்னா போட கிடையாதுங்க. இப்போ தான் ஒரு பல்லு வந்து பார்த்தீங்கன்னா உளுந்து முளைச்சிருக்கு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நம்ம வேணால் கணக்குக்கு 2 பல்லுன்னு கூட வச்சுக்கலாங்க. தலையீத்து மாடுங்க. வாயில குறைஞ்ச ஒரு 5-6 ஈத்து வந்து பார்த்தீங்கன்னா தாராளமாக வச்சு கறந்துக்கலாங்க. நல்ல சைஸில் நல்ல மடிசெட்டில் இருக்குதுங்க. குறைஞ்சதுன்னு ஒரு 10லேருந்து 15 நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா குறையாம கன்று போடாதுங்க. அதனால் நல்லாவே மடி வைக்கும். தலையீத்தில் ஒரு நல்ல கறவைத்திறன் எதிர்பார்க்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. சுழி சுத்தமான கிடாரிங்க. நல்ல நீரேற்றத்தில் தெளிவான காம்பு செட்டில் இருக்குதுங்க. இந்த மாட்டோட கறவைத்திறன் வந்து பார்த்தீங்கன்னா தலையீத்தில் ஒரு 5 4 9 லிட்டர் வரைக்கும் கறவைத்திறன் கேரண்டியாக எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நல்லா பராமரிப்பு பண்ணுற பட்சத்தில் 5-5 எதிர்பார்க்கலாம். தலையீத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் ஒரு 5-5 ஒரு 10 லிட்டர் கறவைத்திறன் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. குட்டை மூஞ்சில் நல்ல ஒரு அழகான மாடாகவும் இருக்குதுங்க. குணம் ரொம்ப சாதுவான குணம் தாங்க. தலையீத்து கிடாரி அப்படின்னாலும் வந்து பண்ணால் எந்த ஒரு பயமுமே தேவையில்லைங்க. யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை வந்துக்கலாங்க. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு தாங்க. தண்ணி வந்து எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா ரூபாய் 40,500 சொல்லியிருக்காங்க. அதாவது 40,500 சொல்லியிருக்காங்க. தேவைன்ற மட்டும் வீடியோ இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. ரெண்டு மாடும் ஜோடி விலை வந்து பார்த்தீங்கன்னா ரூபாய் 90,000 சொல்லியிருக்காங்க. அது 49,500ங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா 40,500ங்க. ரெண்டும் சேர்த்து ஜோடியாக 90,000 சொல்லியிருக்காங்க. ஜோடியாக எடுக்கிறவங்க ரெண்டு மாட்டுமே கூட எடுத்துக்கலாங்க. ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா தரமான மாடாகவே இருக்குதுங்க. ஒரு சைஸான தலையீத்து மாடு வேணும், இன்னும் முழுசாக பல்லே போடாமல் வேணும், ஒரு தலையீத்தில் 5 4 9 லிட்டர் கறவை இருந்தால் போதும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாட்டை நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாங்க. இந்த இரண்டு மாடுகளுமே விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்திங்கன்னா நாமக்கல் மாவட்டம், அதாவது நாமக்கல் டு மோகனூர் ரோட்டில் அணியாபுரம் என்ற ஊரில் இந்த இரண்டு மாடுகளும் விற்பனைக்கு வந்திருக்குங்க. தேவைன்றவங்க கான்டாக்ட் பண்ணுங்க. விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா மாட்டை நேரில் போய் ஒரு டைமாச்சும் பாருங்கள். கண்டிப்பாக நம்ம நேரில் போக சொல்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சைஸ் டிஃப்ரென்ஸ் வந்து பார்த்திங்கன்னா வந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக தாங்க சொல்கிறோம். அதனால் கண்டிப்பாக நேரில் ஒரு டைம் போய் பார்த்துட்டு அதுக்கப்புறம் மாட்டை வாங்கிட்டு வாங்க. இதே மாதிரி உங்களோட கால்நடையும் யூடியூப் சேனலை விளம்பரம் செய்து விற்கணும் அப்படின்னு வச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மாட்டோட பல்லாகட்டும், பாலாகட்டும், விலையாகட்டும் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மாட்டோட உரிமையாளர் என்ன சொல்லணும் அதாங்க நான் வீடியோவில் சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கணுங்க. எந்த ஒரு லாபமோ நஷ்டமோ கண்டிப்பாக King farms YouTube channel பொறுப்பே இருக்காதுங்க. King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு ஒன்று நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.